வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். நமது மகள்கள் மற்றும் சகோதரிகளை வலிமையானவர்களாகவும் திறன்மிக்கவர்களாகவும் உருவாக்க நாம் அனைவரும் பங்களிக்க வேண்டும். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தல். கோவை ஈஷா யோகா மையத்தில் நடைபெறும் மகா சிவராத்திரி விழாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்பு. சிவராத்திரியை முன்னிட்டு நாடு முழுவதும் சிவமயமாக காணப்படுவதாக பேச்சு. பாஜகவின் நோக்கத்தையும் வாக்குறுதிகளையும் மத்திய அரசு தொடர்ந்து நிறைவேற்றி வருகிறது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ரயில் பாதைகளும் இரண்டாயிரத்து இருபத்தாறுக்குள் மின்மயமாக்கப்படும். திருச்சியில் ரயில்வே துறை இணையமைச்சர் சோமண்ணா பேட்டி. சுதந்திரமான தேர்தல் நடைபெறுவதை உறுதி செய்ய வாக்காளர் பட்டியல் முழு அளவில் செம்மைப்படுத்தப்படும். ராமநாதபுரத்தில் தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் பேட்டி. உலகின் மாபெரும் ஆன்மீக சங்கமமான மகா கும்பமேளா நிறைவடைந்தது. மறக்க முடியாத வரலாற்று சாதனை என உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் பெருமிதம். நாட்டின் மருத்துவ தலைநகராக தமிழ்நாடு திகழ்வதற்கு திமுக அரசின் திட்டங்களே காரணம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. மத்திய அரசின் நிதி ஒதுக்கீடு ஐந்து மடங்கு உயர்ந்துள்ள நிலையில் தமிழகத்திற்கு நிதி அளிக்கவில்லை என கூறுவது தவறானது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. சூடானில் ராணுவ விமானம் குடியிருப்பு பகுதியில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் நாற்பத்தி ஆறு பேர் பலி. விபத்து குறித்து தீவிர விசாரணை. ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் தொடர். இங்கிலாந்துக்கு எதிரான போட்டியில் ஆப்கானிஸ்தான் வீரர் இப்ராஹிம் ஜத்ரான் நூற்று எழுபத்தி ஏழு ரன் குவிப்பு. இங்கிலாந்துக்கு முன்னூற்று இருபத்தி ஆறு ரன் இலக்கு.
விரிவான செய்திகள். நமது மகள்கள் மற்றும் சகோதரிகளை வலிமையானவர்களாகவும் திறன் மிக்கவர்களாகவும் உருவாக்க நாம் அனைவரும் பங்களிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியிருக்கிறார். மத்திய பிரதேச மாநிலம் சத்தர்பூரில் ஸ்ரீ பாகேஸ்வர் ஜன்சேவா சமிதி ஏற்பாடு செய்திருந்த மெகா திருமண விழாவில் குடியரசுத் தலைவர் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், பெண்களுக்கான முன்னேற்றம் என்று கூறப்பட்டு வந்த நிலை மாறி தற்போது பெண்கள் தலைமையிலான முன்னேற்றம் என்று வளர்ச்சி அடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். பெண்கள் தற்போது அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கி தலைமைத்துவம் பெற்று வருவதாக குறிப்பிட்ட அவர், நமது சகோதரிகளும் மகள்களும் திறமையானவர்களாக உருவாக சமுதாயத்தில் உள்ள அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். பல நூற்றாண்டுகளாக நமது துறவிகளும் குருமார்களும் நன்னெறி வழியில் மக்களை வழிநடத்துவது நமது கலாச்சார பண்பாடாக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். சமுதாயத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளையும் தீண்டாமை கொடுமைகளையும் ஒழிக்க அவர்களின் போதனைகள் வழிவகுப்பதாகவும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அப்போது கூறினார். கோவை வெள்ளியங்கிரி ஈஷா யோகா மையத்தில் நடைபெற்ற மகா சிவராத்திரி விழாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்றார். ஈஷா மையத்தில் உள்ள தியான லிங்கத்தை வழிபட்ட அவர் அங்குள்ள பிரம்மாண்ட நாகர் சிலைக்கு கற்பூர ஆராதனை காண்பித்து வழிபட்டார்.
பூமி மங்களம், உதகமங்கலம், அக்னிமங்கலம், வாயுமங்கலம், ககனமங்கலம், சூரியமங்கலம், சந்திர.
பூமி மங்களம், உதகமங்கலம், அக்னிமங்கலம், வாயுமங்கலம், ககனமங்கலம், சூரியமங்கலம்.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகளும் மற்றும் ஆராதனைகளும் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் அமித்ஷா, பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா இன்று நிறைவடையும் நிலையில் ஈஷா யோகா மையத்தில் திரண்டிருக்கும் பக்தர்களை காணும் போது எங்கும் பக்திமயமாக காட்சி அளிப்பதாக தெரிவித்தார். ஈஷா மையத்தை நடத்தி வரும் சத்குரு இளைஞர்களை தர்மத்தின் மேன்மையை நோக்கி வழிநடத்தி வருவதாகவும், யோகக்கலை என்பது பாரம்பரியம் மிக்கது மட்டுமல்லாமல் அது நிகழ்காலத்திற்கும் பொருந்தும் வகையில் உள்ளது என்றும் அவர் கூறினார். பக்திக்கான திருநாளாக மகா சிவராத்திரி விழா காணப்படுவதாகவும், நாடு முழுவதும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிவமயமாக காணப்படுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
भक्ति का महाकुंभ मेरे सामने मुझे दिखाई पड़ रहा है।
இந்த நன்னாள் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளாவின் நிறைவை சுட்டுவது போலவே கோயம்புத்தூரில் பக்தி என்கிற கும்பமேளா இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
मित्रों, शिवरात्रि सिर्फ एक पर्व नहीं है, आत्म जागृति की रात्रि है। जब समग्र ब्रह्मांड शिवमय हो जाता है तभी शिवरात्रि की अनुभूति कर सकते हैं।
நண்பர்களே, மகா சிவராத்திரி என்பது வெறும் விழா மட்டுமல்ல, இது சுய விழிப்புணர்வுக்கான ஒரு இரவாகவும் இந்த முழு பிரபஞ்சமும் சிவப்பரம்பொருளினுடைய பெருங்கருணையில் அதிர்வுகளை உணரக்கூடிய நாளாகவும் அமைந்திருக்கின்றது.
பாஜகவின் கொள்கைகளையும் வாக்குறுதிகளையும் மத்திய அரசு தொடர்ந்து நிறைவேற்றி வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கோவையில் பாஜக புதிய அலுவலக கட்டிட திறப்பு விழாவில் பங்கேற்று பேசிய அவர், பொது சிவில் சட்டத்தை ஒவ்வொரு மாநிலமாக மத்திய அமைச்சர் அமித்ஷா நிறைவேற்றிக் கொண்டிருப்பதாக தெரிவித்தார். தீனதயாள் உபாத்யாயாவின் கனவை பிரதமர் narendramodi யும் மத்திய அமைச்சர் அமித்ஷாவும் நனவாக்கிக் கொண்டிருப்பதாக அமைச்சர் எல் முருகன் கூறினார். பாஜகவின் கொள்கைகளையும் வாக்குறுதிகளையும் மத்திய அரசு தொடர்ந்து நிறைவேற்றி வருவதாகவும் அமைச்சர் எல் முருகன் அப்போது குறிப்பிட்டார்.
சகோதரர்களே, ஒரு அமைப்பு இந்த நாட்டினுடைய நலனுக்காக, இந்த நாட்டினுடைய நாம் இந்த நாட்டிற்கு என்னென்ன செய்ய சொன்னோமோ அதையெல்லாம் செய்து காட்டியவர் நம்முடைய நிறுவனர் திரு சியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள், நம்மளுடைய பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா அவர்கள். அவர்கள் கண்ட கனவு, அவர்கள் எந்த லட்சியத்திற்காக கட்சி ஆரம்பித்தார்களோ அந்த லட்சியத்தெல்லாம் இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் அவர்களும் நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்களும் நம்மளுடைய இயக்கமும்.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் கடந்த ஜனவரி பதிமூன்றாம் தேதியன்று துவங்கிய உலகின் மாபெரும் ஆன்மீக சங்கம நிகழ்ச்சியான மகா கும்பமேளா புனித நீராடல் நிகழ்ச்சி இன்று நிறைவு பெற்றது. பிரயாக்ராஜில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் கங்கை, யமுனை, சரஸ்வதி சங்கமிக்கும் இடத்தில் மகா கும்பமேளா நிகழ்ச்சி ஜனவரி பதிமூன்றாம் தேதி துவங்கியது. ஏறக்குறைய நாற்பது நாட்கள் நடைபெற்று வந்த இந்த மகா கும்பமேளா நிகழ்ச்சி நம்பிக்கை, ஒற்றுமை மற்றும் சமத்துவத்தை வலியுறுத்தும் வகையில் நடைபெற்றது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள், ஆன்மீகவாதிகள், அரசியல் பிரமுகர்கள், திரைப்படத்துறையினர் உள்ளிட்ட கோடிக்கணக்கானோர் புனித நீராடினர். திரிவேணி சங்கமத்தில் மொத்தம் அறுபத்தி ஆறு கோடியே இருபத்தோரு லட்சம் யாத்ரீகர்கள் புனித நீராடியதாக உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்தார். உலக வரலாற்றில் எங்கும் நிகழாத மறக்க முடியாத ஒரு வரலாற்று சாதனை இது என்றும் அவர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். அமைதி மற்றும் ஒற்றுமையை உலகுக்கு பறைசாற்றிய கும்பமேளா நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடைபெற துணை புரிந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் தாம் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக யோகி ஆதித்யநாத் கூறினார். இந்தியாவின் மருத்துவ தலைநகராக தமிழ்நாடு திகழ்வதற்கு திமுக அரசின் திட்டங்களே காரணம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தின் மூலமாக தெரிவு செய்யப்பட்ட இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி இரண்டு உதவி மருத்துவ அலுவலர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று வழங்கினார். சென்னை திருவான்மியூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அடையாளமாக பதினைந்து உதவி மருத்துவ அலுவலர்களுக்கு பணி நியமன ஆணைகளை அவர் வழங்கினார். அப்போது பேசிய அவர், மக்கள் அனைவருக்கும் மருந்துகளும் உரிய சிகிச்சைகளும் கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
தமிழகத்திற்கு மத்திய அரசு ஒதுக்கும் நிதியின் அளவு ஐந்து மடங்கு அதிகரித்துள்ள நிலையில் நிதி கொடுக்கவில்லை என்று கூறுவது முற்றிலும் தவறு என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் பாஜக புதிய அலுவலக கட்டிட திறப்பு விழாவிற்கு பிறகு அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மக்களவைத் தொகுதி வரையறை குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தவறான தகவல்களை அளித்து வருவதாகவும், தொகுதி மறுசீரமைப்பால் தமிழகத்தில் ஒரு தொகுதி கூட குறையாது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதியளித்திருப்பதாகவும் கூறினார். அரசியலில் நிரந்தர எதிரி நிரந்தர நண்பன் என்பது கிடையாது என்று விஜய் பேசியிருப்பது எல்லா இடத்திற்கும் எல்லா சித்தாந்தங்களுக்கும் பொருந்தாது என்றும் அண்ணாமலை குறிப்பிட்டார். நாட்டில் சுதந்திரமான தேர்தல் நடத்தப்படுவதை உறுதி செய்யும் வகையில் வாக்காளர் பட்டியல் முழுமையான அளவுக்கு செம்மைப்படுத்தப்படும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் உறுதியளித்துள்ளார். இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வந்துள்ள அவர் ராமநாதபுரத்தில் தேர்தல் தொடர்பான பணிகள் குறித்து ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் மற்றும் அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தல் பணிகள் தொடர்பான ஆலோசனை நல்ல முறையில் நடைபெற்றதாக தெரிவித்தார். தகுதியுள்ள வாக்காளர்கள் அனைவரையும் இணைத்து வாக்காளர் பட்டியலை செம்மைப்படுத்தி சுதந்திரமான தேர்தல் நடைபெற அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றும் ஞானேஷ்குமார் உறுதியளித்தார்.
We had a good review of the electoral processes at uh, Madurai and now a detailed review at Ramanathapuram. A lot of suggestions have been given by both the collectors and the S Ps of both the districts. I have requested the Chief Electoral Officer to compile all these suggestions, and we will discuss and take decisions on way forward when we are meeting all the C E Os on fourth and fifth of March in Delhi. And in this, we have also invited one district election officer from every state and one E R O from all the state. Our hope is that the electoral processes become more and more voter friendly and the ease of voting increases.
இதன் பின்னர் ராமேஸ்வரத்தில் மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் நினைவிடத்தையும் அவர் பார்வையிட்டு மரியாதை செலுத்தினார். இனி தொடர்வது மாநில செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ரயில் பாதைகளும் முழுமையாக மின்மயமாக்கப்படும் என்று ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா தெரிவித்தார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கும்பமேளா செல்ல நான்கு நிமிடத்திற்கு ஒரு ரயில் விடப்பட்டது என்று தெரிவித்தார். பாம்பன் ரயில் பால பணிகள் முழுமையாக நிறைவடைந்து விட்டதாகவும் விரைவில் அது திறக்கப்படும் என்றும் அவர் கூறினார். தமிழக விவசாயிகளுக்கு காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் ஐந்தாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டிருப்பதாக தமிழக வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் வேளாண்மை நிதிநிலை அறிக்கை தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் சேலத்தில் நடைபெற்றது. மாநில வேளாண்மைத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சேலம், நாமக்கல், ஈரோடு உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களைச் சேர்ந்த விவசாயிகள் மற்றும் விவசாய சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஐம்பதாயிரம் பேருக்கு மின் இணைப்பு வழங்கப்பட்டு வருவதாக கூறினார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே வெள்ளிமேடுப்பேட்டை புதுச்சேரி நெடுஞ்சாலை நான்கு வழிச்சாலையாக அகலப்படுத்தும் பணியை அமைச்சர் பொன்முடி துவக்கி வைத்தார். நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த சாலை அகலப்படுத்தப்பட்டால் புதுச்சேரியிலிருந்து திருவண்ணாமலைக்கு எளிதாக செல்ல முடியும் என்று அவர் கூறினார். சென்னை தரமணி உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி ஆர் பாலகிருஷ்ணன் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இவர் தமிழில் குடிமைப்பணி தேர்வுகளை எழுதி வென்ற முதல் தமிழ் மாணவர் ஆவார். சிந்துவெளி பண்பாட்டு தொல்லியல் தரவுகளை சங்க இலக்கியங்கள் மற்றும் தமிழ்நாட்டு அகழாய்வு தரவுகளோடு ஒப்பிட்டு இவர் எழுதியிருக்கும் ஆங்கிலம் மற்றும் தமிழ் நூல்கள் உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. சூடான் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஆறாக உயர்ந்துள்ளது. சூடான் தலைநகர் கார்ட்டூம் அருகே உள்ள வாடி சைத்னா விமான நிலையத்தின் ஓடுதளத்தில் புறப்பட்ட ராணுவ விமானம் திடீரென்று குடியிருப்பு பகுதிக்குள் விழுந்து நொறுங்கியது. இதில் ராணுவ வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் என்று நாற்பத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் ராணுவ தலைமை தளபதி பார் அகமது மற்றும் மூத்த தளபதி கர்த்தோம் உள்ளிட்டோர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே உள்நாட்டுப் போரால் பதட்டமான நிலையில் இருக்கும் சூடானில் இந்த விமான விபத்து மேலும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்துக்கு முன்னூற்று இருபத்தி ஆறு ரன்களை வெற்றி இலக்காக ஆப்கானிஸ்தான் அணி நிர்ணயம் செய்துள்ளது. லாகூரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற ஆப்கானிஸ்தான் அணி பேட்டிங்கை தேர்வு செய்து விளையாடியது. இதில் ஐம்பது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட்டுகள் இழப்புக்கு முன்னூற்று இருபத்தி ஐந்து ரன் எடுத்தது. முன்னூற்று இருபத்தி ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இங்கிலாந்து அணி களம் இறங்கியுள்ளது. இப்போட்டியில் தோல்வியடையும் அணி தொடரில் இருந்து வெளியேறும் என்பதால் இரு அணிகளுக்கும் இது முக்கிய போட்டியாக கருதப்படுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.